மணிகண்டன், நீங்க பேசினதை கேட்டு இருப்பீங்க. ரெண்டு அரசியல் தலைவர்கள் பேசினா அது அரசியல் இல்லாமல் இருக்க போறது இல்லை. தமிழ்நாட்டு நலன் சார்ந்த விஷயங்கள் கொடுத்தாலும் ஏதோ ஒரு வித அரசியல் பேசப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். இதே இன்னைக்கு ஏர்போர்ட்ல சந்திச்ச எடப்பாடி அவர்கள் கூட கூட்டணிகள் 6 மாதம் கழித்து நிரந்தரமா எதுவும் இல்லை, ஒரே இலக்கு திமுகவை வீழ்த்துவதே அப்படின்னு சொல்லும்போது is that so? நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா? நேற்றைய முந்தைய தினம் முதல்வர் பேசினது, இன்னைக்கு சொல்லக்கூடிய அந்த கணக்குகள், ஒரு கணக்கு புது கணக்கு போடுறாரு எடப்பாடி, அந்த கணக்கு தப்பாகாது அப்படின்னு வேலுமணியும் சொல்றாருன்னா கணக்கு தான் என்ன புரியவே மாட்டேங்குது. 4 நாளா கொஞ்சம் நான் மேக்ஸ்ல நானும் வீக்கு தான்.
மாலை முரசு செய்திகள் சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. பாக்கி பாத்தீங்கன்னா தன்னுடைய பழைய காதல் கதைகளை பாக்கியா வச்சிருந்த இன்னைக்கு வெளிப்படையா சொன்னாரு. அவர் குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா கம்பெனி நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படிங்கிற தெளிவா முதல்ல சொல்லிடுங்க.
எக்ஸாக்ட்லி. ம்
எனக்கு முன்னாடி பேசுன மூத்த வழக்கறிஞர் பாண்டியன் ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அதுக்கு நான் ஒரு மறுப்பு சொல்லிட்டு போறேன்.
ம்
நான் வந்து நாட்டுக்கு மோடி சேட்டுக்கு எடப்பாடின்னு பேசுறவன். நான் வந்து அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், மூத்த பத்திரிகை அப்படிலாம் போட்டுட்டு ஒரு முகமூடி போட்டுட்டு பேசுறவன்ல.
ம் ம்
தமிழ்நாடோட குரோத் இண்டெக்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதுல அதிமுகவுடைய பங்கு முடியாது, திமுகவையும் சேர்த்து சொன்னவரு.
ம் ம்
இதுக்கெல்லாம் அடிகோல்ல எங்க அப்புச்சி காமராஜரை வந்து எவ்வளவு அழகா மறந்துட்டு போனார் அப்படிங்கிறது எனக்கு வேதனையிலையும் வேதனை.
ம்
படிக்க பள்ளிக்கூடத்தை
காமராஜர் சொன்னனே
சொன்னார் அவர்,
திறந்து
சார்,
காமராஜ் பேரையும் சொன்னார்.
வச்சு காமராஜர் நீங்க வேற இதுல சொன்னீங்க.
காமராஜர் சொன்னனே,
இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளவு குரோத் இண்டெக்ஸ்ல இருக்கு அப்படின்னா அப்புச்சி காமராஜர் கட்டின தொழிற்சாலைகளும் பள்ளிக்கூடங்களும் காரணம்.
நான் தொழிற்சாலை பேரே சொல்றேன்றேன்.
ரைட்
நான்
அது இல்ல சார், நீங்க வேற, நான் ஒரு நிமிஷம் அளவு பண்ணுங்க.
ரைட், அவர் முடிச்சிருங்க. ஆ முடிச்சிருங்க.
அவர் போட்டு தந்த அடித்தளத்துல பின்னாடி வந்து மக்கள் நல திட்டங்களை எடுத்துட்டு போன புரட்சி தலைவர் காலத்துல நிறைய இது இன்ஜினியரிங் காலேஜுகளும் மருத்துவக் கல்லூரிகளும் வந்தது. இதுதான் திமுக.
ரைட்.
அதுல நீங்க சொன்னீங்கன்னா அது என்னால ஏற்புடையது இல்லை. இப்போ விஷயத்துக்கு வர்றேங்க.
ம்
அதாவது சட்டமன்றம் நடக்கிறப்ப எதிர்கட்சி தலைவர், மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் ஏன் இங்க விட்டுட்டு டெல்லி போறாரு அப்படின்னா, சட்டமன்றத்துல என்னதான் கத்தி இந்த நடக்கிற அநியாயங்களை அட்டூழியங்களை சட்டமீறல்கள் எல்லாம் பேசினா அங்கதான் மைக் செட் மணிமாறன் உட்காந்துட்டு எதிர்கட்சி தலைவர் பேசுறப்ப டக்குன்னு மைக்கு பிடிங்கி விட்டுறாரு.
ஆ ம்
அவர் என்னதான் கத்துனாலும் மத்தவங்க எல்லாம் முதலமைச்சர் பேசுறப்ப ரொம்ப தெளிவா கேக்குது, மத்தவங்க பேசுறப்ப எல்லாம் கேக்குது.
ம் ம்
எதிர்கட்சி தலைவர் பேசுறப்ப மட்டும் மைக் செட் மணிமாறன் என்ன பண்றாருன்னா மைக் செட்டை பிடிங்கிட்டு ஹலோ மைக் டெஸ்டிங் 1 2.
இப்போ டெல்லியில பேசியிருக்கிறது குரல் ஓங்கி ஒலிக்கும் நம்புறீங்களா அப்போ?
அதாவதுங்க வெளிப்படையா ஒரு அதிமுகவோட அபீசியல் தொடர்பாளர்ல ஸோ எனக்கு சில நிபந்தனைகள் இருக்கு, நிபந்தனைகள் எதுவும் கிடையாதுங்கிறதுனால ஒன்று சொல்றேன்.
ம்
தமிழக நலன் ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி தலைவரா திராவிட மாடல் என்ற பெயரில் கடந்த 4 ஆண்டுகளா திராவிட மாடல் ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிற இந்த ஆட்சி மீதான இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு மீறல்கள், அத்துமீறல்கள், ஒரு காலை பத்திரிகை போடுற மாதிரி தினமும் விலைப்பட்டியல் போடுற மாதிரி கொலை பட்டியல் போட்டுட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அது அரசியல் தலைவர்களுடைய கொலை, சாதாரண தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடக்கிற அட்டூழியங்கள், இந்தியாவின் போதை தலைநகரமாக தமிழகம் மாறி வருது அப்படிங்கிறதெல்லாம் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்கிட்ட கொண்டு போய் ஒரு எதிர்கட்சி தலைவரா பொறுப்போடு அது பண்றது உண்மை.
ரைட்டு.
அதே சமயத்துல அரசியல் பேசல அப்படின்னு சொல்றத நான் ஏற்க மாட்டேன். நிச்சயமா ஒரு அரசியலும் இருக்குது. ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, 2026 உங்களோட கூட்டணி கிடையாதுன்னு ரொம்ப திடமா சொன்ன திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு 1.5 கோடி தொண்டர்களுடைய கட்சியினுடைய தலைவர், பாஜகவை சேர்ந்த அண்டர்லைன் மத்திய அமைச்சரை போய் சந்திக்கிறார், தன்னுடைய குழுவோடு போய் சந்திக்கிறார் அப்படின்னா அதுல அரசியல் பேசப்படவில்லை அப்படின்னு சொல்றதை நான் ஏற்க மாட்டேன். நிச்சயமா எனக்கு தெரிஞ்ச இன்சைட் இன்ஃபர்மேஷன் அரசியலும் பேசப்பட்டது. அதுதான் முதல் செய்தி. நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா மட்டும் கொஞ்சம் அளவு பண்ணுங்க, நம்ம திமுக திராவிட உடன்பிறப்புகள்லாம் அண்ணா திமுகவோட மிகப்பெரிய அனுதாபிகளா மாறிட்டாங்க. அப்படியே ஐயோ அண்ணா திமுக நேத்து
சார் அது ஒரு அக்கறை சார், இருதுருவ அரசியல், எங்களுக்கு உங்க மேல அக்கறை இருக்கு, நீங்க இருங்க நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, நான் ஏற்கிறேன், அது உண்மை. ஏன்னா திமுக வந்து உள்ளபடியே அண்ணா திமுக மீது உண்மையான ஒரு அக்கறை கொண்ட கட்சி. அதை நான் மறுப்பு சொல்லலை, நிச்சயமா ஏத்துக்கிறேன். ஆரம்ப காலம் தொட்டு அண்ணா திமுக மேல ரொம்ப கரிசனத்தோட, அன்போட, பண்போட, பாசத்தோட பாக்குற கட்சி திமுக நான் ஏத்துக்கிறேங்க. புரட்சி தலைவர் அவர்கள் துரோகத்தால் தூக்கி வெளியே எறியப்பட்டு வந்து அதிமுக தொடங்கினப்ப மரியாதைக்குரிய கருணாநிதி சொன்னார், எம்ஜிஆர் படம் என்றால் 100 நாள் ஓடும் அப்படிங்கிற அளவுக்கு பாசத்தை புரிஞ்சாரு. 8க்கும் 10க்கும் இடைப்பட்ட நடிகை ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கேவலப்படுத்துறாரு. அதே மாதிரி ஒரு இந்தியாவில் 2 கேரளங்கள் இருக்க முடியாது அப்படின்னு பாசத்தை எம்ஜிஆர் மேல கொஞ்சம்
குற்றச்சாட்டுகளை தாண்டி சார், ஆனா நீங்க இதெல்லாம் சொல்றீங்க சட்டசபையில சார், நீங்க ஒரு கணக்கு போடுறீங்க, அது தப்பு கணக்கா போயிட போகுது, பாத்துக்கோங்க, வேற யாரோ உங்களுக்கு கணக்கு எழுதுறாங்கன்னு கரிசனத்தோட சொல்றாங்கல்ல.
வர நான் சொல்ல வர்ற பாயிண்ட் புரிஞ்சுக்கங்க. கன்னடத்து பாப்பாத்தின்னு மரியாதைக்கு ஜெயலலிதா அம்மாவை கேவலப்படுத்துறது, பால்கெட் கோமளவல்லி எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ இவ்வளவு மருத்துவமனையில ஆஸ்பத்திரியில இருந்து வந்தப்ப பணத்தை பாடம் பண்ணி பிளைட்ல தூக்கிட்டு வராங்க. இவ்வளவு கேவலப்படுத்துற திமுக காரங்களுக்கு அண்ணா திமுக மேல அக்கறை இருக்குமா? வயிற்றுல புளிய கரைக்கும் தைரியம் ஆகுது திமுகவுக்கு. கூட்டணி ஏற்பட்டு என்னன்னா, இல்ல இவங்க வந்து 10 கோடி 15 கோடியும் கொடுத்து கொடுக்க வேண்டியது கொடுத்து ஒரு கூட்டணி வச்சுக்குவாங்களாம்.
இது நேற்றைய கூட்டத்துக்கு அப்புறமா
அண்ணா திமுக மேல இவன் ரொம்ப அக்கறையும் அண்ணா திமுக தனியா நின்று ஒவ்வொரு தேர்தலையும் தோத்து எதிர்கட்சியா உட்கார்ந்துட்டு இருந்தவன் என்னங்க ஆடு நினைத்தது ஓனாய்க்கு அக்கறை, முதலை கண்ணீர்.
இல்ல அது அவங்க சொல்லி சார், நான் ஒரே ஒரு சாரி ஃபார் இன்டரப்ஷன், நான் இதை திமுக மட்டும் சொல்லல, அதிமுக முக்கிய தலைவர்களே கூட பல பேர் ஐயோ நம்ம தோல்விக்கு காரணமே பாஜகவோட இருந்தோம், சிறுபான்மையினர் வாக்குகளை இழந்தோம், நமக்கு ரொம்ப கஷ்டம்னு சொன்னதுக்கு அப்புறமா திரு எடப்பாடி அவர்களே கூட கட் அண்ட் ரைட்டா இனிமேல் நெவர் எவர் அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தியதை பார்த்துருக்கோம். அதனாலதான் நம்ம திமுக மட்டும் செலக்டிவா குறை சொல்றோமா?
பக்கத்துல யார் நின்னாங்கன்னு பாத்தீங்களா? நம்ம குருமுனுசாமி, KP Munusamy என்ன பக்கத்துல நின்னுட்டு இருந்தாருல்ல, அதுக்குதான் கரெக்டா பிளேஸ் பண்ணிருக்காங்க.
ம்
இங்க பாருங்க, புரட்சி தலைவர் காலத்திலேயே காங்கிரஸோடு கூட்டணியில இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல இருவேறுபட்ட கருத்து இருந்தது. திரு கருணாநிதி அவர்கள் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறப்ப அவங்களுக்கு சீட்டு அதிகமா கொடுக்குறப்ப இவ்வளவு சீட்டு தமிழ்நாட்டுல எங்க இருக்குது காங்கிரஸ், போய் சுடுகாட்டுல தேடி பார்த்தா தான் பழைய காங்கிரஸ் இருக்கும் அப்படின்லாம் அந்த கட்சியில விமர்சனம் வந்திருக்குது. சில பேர் அந்த மாதிரி மாற்று கருத்து கொண்டாங்க. ஆனால் வந்து ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க, இது ஒரு நல்ல தொடக்கம். நான் திரும்ப சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, அதோடைய ஒரு முதல் இதை பாக்குறேன். இதுல நடந்த விஷயங்கள்ல ரெண்டே ரெண்டு வரையிலும் சுருக்கமா சொல்லிடுறேன்.
சுருக்கமா.
மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களுக்கும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழக பிரச்சனைகள் குறித்து பேசிட்டு கடைசி ஒரு 15 நிமிஷம் பேசுற அரசியல்ல 26 உங்களுக்கு, 29 எங்களுக்கு. தமிழ் தேசிய அதிபரை திரு பழனிசாமி அவர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், பேக்கேஜ் சிஸ்டத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. எனக்கு வந்து செய்தி அடுத்த லெவலில் அதுக்கு விளக்கமா சொல்றேன்.
Right right, thank you, thank you Manikandan.
Sir, ஒரே ஒரு வரி, ஒரே சும்மா சிம்பிளாக 10 செகண்டு சார். 2021 தேர்தலில் இந்த கூட்டணி இருந்துச்சு, ஆனால் தோல்வி அடைஞ்சதுங்கிறத மட்டும் ஞாபகப்படுத்துகிற மக்களுக்கு.
Right sir, நான்
ஒரே ஒரு அப்ப நான் ஒரு அதுக்கு பதில் சொல்லுவேன், தயவு செஞ்சு. 2019 நரேந்திர மோடி இந்த நாட்டுடைய பிரதமரா வேணுமா அப்படிங்கிறப்ப அதிமுக பாஜக கூட்டணி பல லட்சக்கணக்கான ஓட்டுல தோத்துச்சு.
ரைட்
21 சார்.
2021 சட்டம் சார் முடிச்சிடுறேன் சார் பிளீஸ். 2021 சட்டமன்ற தேர்தலில் அதே பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தப்ப வடநாட்டு புரோகிதரை கூட்டிட்டு வந்து 350 கோடி திமுக செலவழிச்சோம். வெறும் 3.5% தான் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி வாய்ப்பை இழந்தது.
ரைட், அது நிறைய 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 ஜங்ஷன்ல பேசிருக்கோம். நான் மணிகண்டன் போயிட்டு வந்துடுறேன். மணிகண்டன் சார், அவர் சொன்ன குற்றச்சாட்டு கேட்டிருப்பீங்க, சஃபி சொன்ன குற்றச்சாட்டு. சார், நீங்க கூட்டணிக்காக பேசுறோம்னா இல்லைங்க, இது அழைக்கப்படவில்லை, அழைக்கப்பட்டனர், நீங்க போய் கேட்கல, அவங்க வாங்கன்னு சொல்றாங்க. சம்மண்ட் அப்படின்றது தான் அவரோட வார்த்தையா இருக்கு, சரண்டர்ன்ற வார்த்தை இருக்கு. இங்க அண்ணாமலையோட அவ்வளவு பிணக்கு, மேனேஜர் அவர்ன்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டு இன்னைக்கு நாம வந்து உங்கள் வாதப்படி நீங்க சொன்ன அந்த கூட்டணி அப்படின்ற வாதம் அப்படின்னா அது எப்படி எடுபடும், தொண்டர்கள் பார்வையில் எப்படி இருக்கும் தலைவர் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமா?
IPS சேர்ந்த ரெண்டு அதிகாரிகள் வந்து பிஸ்டல், லேசர் பிஸ்டலோட வந்து திரு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி வச்சு வா அப்படின்னு கூட்டிட்டு போனாங்கன்னு நான் கேள்விப்பட்டேங்க.
அதுவே நடந்ததா?
ஏதாவது ஒரு நான் முதல்ல ஒரு விஷயம் கேட்கிறேன்
சீக்கிரம் அதுவும் நடக்கும் போல.
சஃபி இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
அண்ணா சார், அவர் பேசாம இருக்க சொல்லுங்க. அவர் இப்படியே தான் எல்லாரும்
இல்ல இல்ல, அவர் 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 நேரம் முடிஞ்சு சார்,
பேசுங்க
பேசுறப்ப குறுக்க
சார்
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
பேசுறாரு
அவர் முடிச்சிட்டோம். இல்ல சஃபி சஃபி அமைதி, அவர் முடிச்சிட்டோம், நீங்க முடிங்க, உங்க நேரம் தான், உங்க நேரம் நீங்க தொடரலாம்.
சார். அதிமுக தப்பு கூட்டணி, தப்பு தாளம், தப்பு கணக்கு போடுதுன்னா திமுக உங்களுக்கு அது ஸ்வீட் கொண்டாடு ரைட்டு கணக்கு தானே.
ம் ம்
நீங்க ஏன் சார் பதறீங்க?
நாங்க ஏன் பதற போறோம்?
அதிமுக பிஜேபியோட சேருது, சேரல, சேர்ந்தா சிறுபான்மையினர் ஓட்டு வராது, உங்க வெற்றி வாய்ப்பு ஈஸி இலக்கு, நாங்க அப்படி 200 இடத்துல ஜெயிப்போம்னா நீங்க கொண்டாடுங்க. நீங்க ஏன் பதறீங்க? அதிமுக தலைவருக்கு எதிர்கட்சி தலைவருக்கு நீங்க கிளாஸ் எடுக்க வேண்டாம். அவர் வந்து இங்க சொல்லணுமா, மைக்ல ஏர்போர்ட் போறப்ப சொல்லணுமா, இவங்ககிட்ட சொல்லிட்டு சட்டசபையில சொல்லிட்டு போகணுமா? எதிர்கட்சி தலைவருக்கு
பதட்டத்துல ஓடினது
இல்ல சார், அவர் முடிச்சிட்டாங்க,
கிளாஸ்
எடப்பாடி அவர்கள் தான் சார். பதட்டத்துல ஓடினது அவர்தான்.
சார் நான் பேசணுமா முதல்ல வெளியே போட்டுமா
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். சஃபி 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 அவர் முடிச்சிட்டோம்.
பதட்டத்துல ஓடுனது எடப்பாடி அவர்கள் தான், புரியுதுங்களா?
சஃபி சஃபி இல்ல இல்ல
சார், நீங்க
அதை முதல்ல பேசிட்டு
சஃபி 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 அவர்
தானே
அப்புறம் பேசுங்க.
நேரம், அவர் நேரம், அவர் முடிச்சிட்டோம்.
சும்மா கை நீட்டி பேசலாம் கூடாது, கையை கீழே போடுங்க. கை நீட்டி பேசலாம் வேண்டாம்,
சார்.
சஃபி நம்ம
ஒழுங்காவே பேசலாம்.
சார், இது ஒரு
பாடி கேஸ்டருக்குள்ள
இல்ல
தொடர்ந்து பண்றாரு
போவேன்னா நன்றி நன்றி நன்றி.
ஒழுங்காவே பேசலாம், ஒழுங்காவே பேசலாம்.
இது
கை நீட்டி பேசலாம் வேணாம்,
அவர் ஸ்கைப்ல பேசுறாரு.
தொடர்ந்து
சஃபி
அந்த கையை கீழே போட்டே பேசலாம்.
பண்றாரு
சரி, சஃபி அவர் ஸ்கைப்ல பேசுறாரு. முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம். நீங்க இருங்க, அமைதி சார், தொடருங்க சார்.
சார். அவர் வச்சு நடத்திக்கு சார் பிளீஸ்.
இல்ல முடியுங்க முடியுங்க
நடத்திக்கிறோம்,
இது ஒரு நாகரிகமற்ற பேச்சு,
முடியுங்க, இல்ல இல்ல முடியுங்க.
நடத்திக்கிறோம்.
சஃபி
நாகரிகம் இல்லாம பேசினா இப்படிதான் சார்.
நாகரிகமற்ற
சஃபி அமைதி சஃபி, அவர் நேரம் இல்ல முடிங்க முடிங்க.
நாகரிகம் ஏன் பேசுறீங்க? எதுக்கு வரீங்க நாகரிகம் பேசுறதுக்கு?
சஃபி சஃபி அவர் நேரம், அவர் முடிச்சிட்டோம். நீங்க முடிங்க நீங்க முடிங்க நீங்க முடிங்க மணிகண்டன்
உங்க வேலையை நீங்க பாத்துக்குங்க. அதிமுக யாரோட சேரு, யார விலக்கி வைக்க, யாரோட கூடுங்கிறது அதோடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கவலை, அந்த கட்சியோடைய கவலை. அப்படியே இவரு சொன்னாரா காங்கிரஸை பத்தி என்னன்னா கழுவி கழுவி ஊத்துனீங்க, இவங்களை இந்திரா காந்தி அம்மையார் மண்டையை உடைச்சிட்டு எவ்வளவு கேவலமா ஒரு பிரதமரை வந்து நீங்க கேவலப்படுத்துறீங்க, அண்ணாமலைய மேனேஜர்னு சொன்னாரா, உங்களுக்கு என்ன அதை பத்தி வருது?
சார். அவர் எல்லாத்துக்குமே குற்றம். ரைட்டு
அது அவங்க சேர்ந்தாங்கன்னா
அது சரி,
ரைட்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை,
அது சரி, அது சரி.
ரொம்ப சுருக்கமா ஒரு சார் மணி சார், ரொம்ப சுருக்கமா ஒரு கேள்வி.
உங்களுக்கு என்ன அதை பத்தி?
அதிமுக தொண்டர் ஒருவேளை நீங்க முதல் சுற்றுல சொன்னது கூட்டணிக்கான விஷயங்கள் பேசப்பட்டது அப்படின்னா தொண்டர் பார்வையில் இது எப்படி பார்ப்பாங்க? அதிமுக தொண்டர்கள் பார்வையில் இது எப்படி பார்க்கப்படும்?
ஒருவேளை கூட்டணி ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு முதன்மை நல்லா தொடங்கும். கடைசி நேரத்துல போய் சேரணும்னா இந்த யூடியூப்ல புதுசா ஒரு வார்த்தை எல்லாவது ஆகாது, பிசிக்ஸ் ஆகாது கிடைக்கல, அந்த மாதிரி முன்கூட்டியே ரெண்டு தொண்டர்கள் மத்தியிலே சில காயங்கள் இருக்கலாம்.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாகரீகமற்ற முறையில் அண்ணாமலை பேசினாரு, அதுக்கு இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் தாக்குதல் நடந்த இந்த பழைய காயங்களுக்கெல்லாம் ஒரு மருந்து போடும் விதமாக அவங்களுக்குள்ள ஒரு ஜெல்லாகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா.
ம் ம் ரைட்
ஒண்ணு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி ஒரு சாணக்கியத்தனமான முடிவு எடுத்திருக்கிறார். தமிழக முடிவுக்காக அமித்ஷாவை பார்த்தது திமுக உட்பட பல பேரோட வயிற்றுல புளி கிடைச்சது.
ரைட் சுருக்கம்.
ஏன்னா ஒரு கூட்டணி அதிமுக தலைமையில் ஒருவேளை பாஜக, பாமக, தேமுதிக, ஜி.கே.
ம்
வாசன், வேந்தர், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களோடு தமிழ் தேசிய அதிபரும் சேர்வதற்கு வாய்ப்பு இருந்தால் விஜயின் நிலை என்ன?
ரைட்.
விஜய் தனித்து விடப்படுவார். அப்ப விஜய் தன்னை நிரூபிச்சு காட்டுறதுக்கு காங்கிரஸ், அதாவது திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸையோ விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டையோ உடைச்சு தாம் பக்கம் கொண்டு வர்ற தீவிர முயற்சியில் ஈடுபடுவார் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள எடப்பாடி பழனிசாமியின் அற்புதமான சாணக்கியத்தனமான அரசியல்.
நம்ம எல்லாமே ரைட்டு ஸ்பெகுலேஷன்ல பேசுறோம். ரைட் ரைட், நம்ம ஸ்பெகுலேஷன்.